வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அட்வான்ஸ் சிவன் ராத்திரி வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் மகளிர் தின வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து பிரதோஷம், சிவன் ராத்திரி, நம்ம அப்பே சிவனை வந்து நாளைக்கு ஃபுல் டே வந்து நினச்சி சாமி கும்பிடணும். நம்ம வந்து அப்போ அந்த காலத்துலலாம் வந்து இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சிவன் கோவில் இதெல்லாம் வந்து அவ்வளோவா தெரியாது. அதனால தான் அந்த காலத்தில் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும். சிவனை தான் இப்போ எல்லோரும் குலதெய்வமாக கும்பிடுறோம். நம்ம எல்லார் குலதெய்வமே நம்மளுக்கு வந்து ஆதி சிவன் அந்தமும் சிவன் தான். அப்போ வந்து இந்த மாதிரி கோயிலெலாம் தேடி போக முடியாதுல்ல, அதனால் எல்லாருமே வந்து குலதெய்வத்தை கும்பிடணும் சிவன் ராத்திரிக்கு அப்படின்றது மாதிரி நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க, சிவன் ராத்திரினாலே நம்ம குலசாமிக்கு போகணும் அந்த மாதிரி எல்லாருமே போயிடுறாங்க. ஆனால் இப்போ டவுன்லலாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இப்போ பிரதோஷம் இந்த சிவன் ராத்திரின்றது நல்லா மீடியாலாம் வந்த பின்னால் நெட்டு மீடியாலாம் வந்ததுனால எல்லாருக்குமே நல்லா சிவன் ராத்திரின்றது வந்து சிவனுக்கு 5 கால பூஜை நடக்கும், நம்ம அதை போய் பார்க்கணுன்றது நல்லது அப்படின்னு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த சிவன் கோயில்னாலும் நைட்டு போங்க, சரி கூட்டமாக தான் இருக்கும். போன வருஷம் நாங்கள் மதுரையில் இந்த இன்மேல் நன்மை தருவார் கோயில் இருக்குது, நம்ம பெரியார் பக்கத்துலேயே இருக்கும். நல்ல பெரிய சிவன் கோயில், ஆதி சிவன் கோயில் அது. அந்த சைடு பார்த்திங்கன்னா சிவன் கோயில், அந்த இன்மேல் நன்மை தருவார் கோயிலோட பேக் சைடு பார்த்திங்கன்னா போத்தீஸு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெரியாருக்குலேருந்து ஒரே ரோடு ஒன்று வரும், அதில் போனோம்னா நம்ம சிவன் அந்த இன்மேல் நன்மை தருவார் கோயில். அவ்வளோ கூட்டம் பார்த்துக்கோங்க. 5 கால பூஜைக்குமே க்யூ வந்து 1 கிலோமீட்டருக்கு தான் நின்றுச்சு. விடிய விடிய எல்லோரும் குழந்தைங்களோட வந்துட்டாங்க, பெரியவங்க, வயசு வித்தியாசமே கிடையாது, சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஆனால் நல்லா இருந்துச்சு. விடிய விடிய இந்த சிவனுக்கு அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு பார்த்தா சிவனுக்கு பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ எல்லா கோயிலுமே சிவன் ராத்திரி நல்லா ஃபேமஸாக நடக்குது. எங்கே போனாலும் நல்லா சிவன் ராத்திரி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லோரும் நாளைக்கு போய் அப்போ சிவனையும் நம்ம குலதெய்வங்களையும் கும்பிட்டு எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கட்டும். அந்த தெய்வங்கள் எல்லாம் வந்து நல்ல ஒரு மேல்காலுக்கு நல்ல சுகத்தையும் மனசுக்கு ஒரு அமைதியும் கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன்.